aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பெண்களுக்கு நீங்க நிறைய பதிவு கொடுத்துட்டு வரீங்க மேம். இளம் பெண்கள், அதாவது இப்போ ருதுவா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான இளம் பெண்களுக்கு வந்து என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த காத்து கருப்பு அன்றது அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் வருது.
ஆ ஆ
ஒரு சில பேர் வந்து காத்து கருப்புலாம் இருக்கா அப்படின்னு யோசிச்சாலும், ஆனா நிச்சயமா அந்த பாதிப்புல இருந்து வெளியானவங்களுக்கு அந்த உண்மை என்ன அப்படின்றது தெரியும் இல்லையா?
இப்போ ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த காத்து கருப்பு வராமல் இருக்க ருதுவான பெண்கள் வந்து என்ன மாதிரியான தற்காப்பு நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும் மேம்?
இப்போ இந்த காத்து கருப்பு வந்து பெண்களுக்கு வந்து எப்படி ஒரு இந்த செக்ஷுவல் அப்யூஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு ஆண்கள்ன்றது பாதுகாக்கிறதுக்கு என்னன்னு ஸ்ரீவித்யா ஒரு கேள்வி ஒரு பதிவில் கேட்டிருந்தாங்க. அதை விட மோசம் இந்த காற்று கருப்புங்கிறது. ஏன்னா என்னோட இந்த ப்ரொஃபஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய நான் அதில் பார்த்துருக்கேன். இந்த பெண்களுக்கு வந்து இந்த காற்று கருப்புன்னா என்ன அப்படின்னா, இதுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். அதுவும் அந்த புதுசாக ருதுவாராங்க இல்லைங்களா, அந்த ருத்துவாரக்கூடிய பெண்கள் மேலே இப்போது மயானம் இருக்குது, சில பாடியெல்லாம் இறந்த சடலங்கள் எல்லாம் போகிறது பார்த்திங்களா. இப்போ அந்த அகால மரணம் அடையிறாங்க, காதல் தோல்வி, அதில் தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரி அகால மரணங்கள், நெருப்பு வச்சு செத்து போகிறது, இல்லை கணத்தில் போய் குதிக்கிறது, இந்த மாதிரி அகால மரணம் அடைஞ்சவங்களுடைய ஆத்மா அலைஞ்சுண்டு தான் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்த ஆத்மா சாந்தி ஆகாது. அந்த ஏக்கங்களோடு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் அது எல்லாமே. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கிரக ரீதியாக இந்த ஜாதகம் வந்து ரொம்ப வீக்குன்னு வச்சுக்கோங்களேன். வம்சாவளியில் வந்து நிறையா பெண் சாபம் இருக்குது, குலதெய்வ அனுகிரகம் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் குடும்பங்களில் வரக்கூடிய அந்த பெண் குழந்தைங்களுக்கு வந்து இந்த காற்று வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த எல்லாரையெல்லாம் பிடிக்காது. அப்போது நம்மளோட பாடி அண்ட் மைண்டு வீக்காக இருக்குது, நமக்கு ஒரு தசா காலங்கள் சரியில்லைங்கும் பொழுது இந்த பசங்க ஒரு அக்கால நேரத்தில் ஒரு ஆறு மணி ஆகட்டும் இருக்கட்டும், இந்த மாதிரி மத்தியானம் பன்னெண்டு மணி நேரத்துல எல்லாம் இதுங்க எங்கேயாவது அந்த மாதிரியான இப்போ ஹாஸ்டல்ல எல்லாம் அந்த குழந்தைங்கள்லாம் படிக்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப ஒரு ஓன்னு ஜிலோன்னு இருக்கும், சில பூத் பங்களா மாதிரி இருக்கும் சில இடங்கள்லாம். ஸோ அது பக்கத்தில் இப்போ எல்லாருமே அதோடைய அவேர்னஸோடையே நம்ம போவோம் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் இந்த பெண்களினுடைய உடம்பில், இப்போ ஒரு பெண்ணுடைய உடம்பில் ஒரு ஆணுடைய அபேசம் போயிடும்.
அந்த ஆணோட அபேசம் போகுது அப்படின்னா, அபேசம்னா அந்த காற்றுன்னு சொல்கிறது. அவன் அக்காலமாக அவன் ஒரு லவ்வில் ஃபெயிலியரில் செத்து போகிறான்னு வைங்க, அலைவான் அப்படியே. அப்போது நல்ல ஒரு பருவத்தில் ஒரு ருத்துவாரா ஒரு பெண்ணு ருத்துவாகும்பொழுது அந்த சாங்கியங்கள் ஒழுங்காக பண்ணலை, அந்த சடங்குகள் செய்யலை, இல்லை அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு நம்ம செய்யாமல் இருக்கும் பொழுது அந்த உடம்புல போய் அதை ஒட்டிக்கிறது தான். நீங்கள் இந்த பெண்களை கவனித்து பாருங்கள், நல்லா அந்த பொண்ணு குட் ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஒரு ரெண்டு வருஷத்தில் பயங்கரமாக ஊட்டம் கொடுத்து ஒரு ஒபிசிட்டி வந்து வந்துடும் அந்த பெண்களுக்கு. அந்த பெண்களுக்கு டிப்ரெஷன் மாதிரி இருக்கும். இவங்க என்ன சொல்லுவாங்க, மனநோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநல மருத்துவரை போய் பார்ப்பாங்க. அவங்க டிப்ரெஷன் டேப்லெட் கொடுத்து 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 தூங்க வைப்பாங்க இவங்கள. ஸோ இதெல்லாம் உலகத்தில் நடக்குதா உண்மையானா? கண்டிப்பாக. எத்தனை பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுங்களா? இதுவும் ஒரு வகையான செக்ஷுவல் அப்யூஸ் தான். ஆனால் இது கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒன்று. பாவம், எனக்கு தெரிஞ்சு கல்யாணமான பெண்கள், அதனால தாங்க அந்த காலத்தில் ருதுவானா என்னென்ன சடங்குகள் செய்யணும், எப்படி அந்த ப பசங்களை பாதுகாக்கணும், எப்படி வந்து அந்த பிள்ளைங்களுக்கு இந்த காற்று கருப்பு படாமல் இருக்கணும்னா நம்ம பாட்டிகள் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி பாட்டிகள் இல்லை. இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்க பாட்டிங்களை பார்க்கணுன்னா சீனியர் சிட்டிசன் ஹோமில் தான் போய் பார்க்கணும், ஓல்டேஜ் ஹோமில். பாட்டினாலே என்னன்னு தெரியாமல் எங்கேயும் அமெரிக்கா ஆஸ்திரேலியாவில் பிள்ளைங்க வளருது. அண்ட் அங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இந்த பருவ காலத்தில் இந்த டிப்ரெஷனுங்கிறது பயங்கரமாக இருக்குது. அப்போது இதெல்லாம் உலகத்தில் உண்மையான்னு கேட்டிங்கன்னா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அன்னைக்கும் நடந்தது, இன்றைக்கும் நடந்தது. இன்றைக்கி அதனுடைய அந்த சர்வே நம்ம பார்க்கும்போது, இல்லை நானே என் ப்ரொஃபஷனில் பார்க்கும்போது இன்றைக்கி அது அதிகமாக இருக்குது இந்த குழந்தைங்களுக்கு. ஆண்களுக்கும் அதே மாதிரி தான். நான் பெண் குழந்தைங்களும் இந்த பிரச்சனையில் பார்த்துருக்கேன், ஆண் குழந்தைங்களையும் அந்த பிரச்சனையில் பார்த்துருக்கேன். ஸோ இந்த அதனால தான் வீட்டில் அகால மரணம் அடைஞ்சவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பூஜைகள் பண்ணணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களில் பசங்களை பாதுகாக்கணுங்கிறது இதெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, சம்பிரதாயங்கள் என்ன, வேதங்கள் என்ன சொல்லுது, இதிலேருந்து பிள்ளைங்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட வீட்டில் பெரியவங்க சொல்கிறது என்னவோ அதை நீங்கள் கேட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேம்
இந்த காற்று கருப்புனால என்ன மாதிரியான கஷ்டங்களை அவங்களுக்கு உடல் ரீதியாக அனுபவிப்பாங்க அப்படின்னா, பாவம் அவங்களால வெளியிலே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட கவுன்சிலிங்கும் கூட்டிகிட்டு போங்க. அதே மாதிரி இது சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்கள்ட்ட இது என்னன்னு பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்கிறது நல்லது.
மேம் இப்போ அவங்க ருதுவை பத்தி பேசும்போது அவங்க ருதுவான ஜாதக நேர அமைப்பு இல்ல அந்த கிரக நிலைகள் காரணத்தால இந்த மாதிரி காத்து கருப்பு வந்து அவங்கள அண்டக்கூடிய சூழல் ஏற்படுதா, இல்ல ஜென்ரலா எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம்?
ஆமாம், அந்த பிறப்பு இல்லை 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 அந்த பிறப்பு பிறந்த ஜாதகத்திலேயே அந்த பெண் குழந்தைங்களுக்கு அந்த ருத்துவார ஜாதகம் நல்லா இருக்காதுங்கிறத கண்டுபிடிக்கலாம்.
ஒரு பிறப்பு ஜனன ஜாதகம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஜனன ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும் இது ருத்துவானா எப்படி இருக்கும், இதுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறது தெரியும். அதனால் ஜனன ஜாதகத்திலேயே அந்த பெண்ணு ருத்துவாரத்துக்கு முன்னாடி பார்த்து பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ நீங்க சொல்லும்போது ஜனன ஜாதகத்திலே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப தவற விட்டுறாங்க, ஜனன ஜாதகத்துல அவங்க பார்க்கல, இல்ல எழுதவே இல்லை, ஒரு பொண்ணுக்கு நம்ம லேட்டா எழுதலான்ற மாதிரி விட்டுறாங்கன்னா, இப்ப அவர் ருது ஆயிட்டான்னா ஒரு குறிப்பிட்ட எத்தனை நாளுக்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கணும்?
ம். ம் ம். முப்பது நாள். ஏன்னா ருத்துவாகி அவங்க பதினாறாவது நாள் தீட்டு கழியுது இல்லைங்களா? ஸோ அந்த முப்பது நாளைக்குள்ளே இந்த பரிகாரங்கள் பண்ணுறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய உடல் வாகை பொறுத்தது. ஸோ சில பேருக்கு அந்த ருத்து டூ இயர்ஸ் ஆனாலும் அவங்களுக்கு பீரியட்ஸ் வராது அந்த குழந்தைங்களுக்கு. ஸோ விட்டுருவாங்க. அதனால் எப்போவுமே உங்கள் உங்கள் பெண் குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் டேஸ்க்கு அப்புறம் போய் ஜோசியரை பார்த்து ருத்து ஜாதகம் பார்த்து அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத முப்பது நாளைக்குள்ளே செய்கிறது நல்லது.
மேம், ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகும் பொழுது அவளுடைய ஜனன ஜாதகம், ருது ஜாதகம் ரெண்டுமே முக்கியம் தானா? அதை பார்ப்பாங்களா?
ஆமாம், அது பார்த்து அந்த காலத்துலலாம் நிறைய பார்த்தாங்க. அப்புறம் அது வந்து ஜன அந்த ஜனன ஜாதகத்தை மட்டும்தான் பார்த்தாங்க. ஜனன ஜாதகத்தில் புத்திரதோஷமாக இருந்தால் ருத்து ஜாதகத்திலையும் அது கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தில் உங்கள் பொ உங்கள் பொண்ணுடைய ஜாதகத்தில் ஒரு குழந்தை பாக்கியத்தில் இது இது புத்திரதோஷ ஜாதகம், இதுக்கு குழந்தை பிறப்பில் பா இதில் பாதிப்பு வரும் அப்படின்னா ருத்து ஜாதகத்தில் அது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஜனன ஜாதகத்தில் புத்திரதோஷ ஜாதகத்தில் நம்ம பார்க்க, அது புத்திரதோஷ ஜாதகமாக இருந்தால் இது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில ருத்துவாகும் அந்த பொண்ணு. இதை வச்சு அதை சொல்லலாம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க மேம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல இதெல்லாம் யாருமே குறிச்சு வச்சுக்கிறது இல்ல.
ம்
ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அம்மாமார்கள் வந்து தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நோட் பண்ணி வச்சு நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு மாதத்திற்குள் அவங்களுக்கு அந்த பரிகாரம் செஞ்சு பிரச்சனையில மாட்டாம தப்பிச்சுக்கலாம் இல்லையா?
ம் ஆமாம்.
இது ஒரு நல்ல தகவல்.
அதாவதுங்க இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் தான். இப்போது நான் புதுசாக எதுவுமே சொல்லலை. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ருத்துவானா உடனே அந்த மெட்டி போடுற அந்த விரலில் வந்து இரும்பில் வந்து ஒரு சின்னதாக வளையம் போட்டு அனுப்புவாங்க. இப்போ பிள்ளைங்க என்னென்னா, ஐயோ ஸ்கூலில் எல்லாரும் அது என்னன்னு கேட்பாங்க, சாக்ஸ் போட்டால் கஷ்டமாக இருக்குது, அது ஷூ போடும்போது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இரும்பு மெட்டியை இந்த பிள்ளைங்க போடுறதே கிடையாது. இந்த இரும்பு மெட்டி எதுக்காக போட்டாங்க காலில்? இந்த காலில் ஒரு இரும்புன்னு இருந்தால் எந்த விதமான ஒரு துர்சக்தியும் அண்டாமல் இருக்கும், எந்த விதமான ஒரு காற்று கருப்பும் இந்த பிள்ளை மேலே படாமல் இருக்குங்கிறதுக்காக பெண் குழந்தைகள் ருத்துவானாலே அந்த காலில் இரும்பை போடாமல் அனுப்பவே மாட்டாங்க. அதை ஆச்சாரிட்ட கொடுத்து அழகாக அதை பண்ணி அந்த பொண்ணுக்கு அதை போட்டு தான் அனுப்புவாங்க.
பட் இந்த காலத்தில் எந்த விதமான ஒரு இதையும் இந்த பிள்ளைகள், இந்த பெண் பிள்ளைகளே வந்து சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்குது. ஐயோ இது வேண்டாம் அது வேண்டாம். இப்போ இந்த பதிவை வந்து என் ஏஜில் இருக்கிறவங்களோ இல்லை எனக்கு வயது முதிர்ந்தவங்களோ இதை பார்க்குறாங்கன்னு வைங்க. நீங்கள்லாம் என்ன ஏஜ் அட்டன் பண்ணாலே நமக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நீ நல்லெண்ணெய் குடிக்கணும், முட்டை பச்சை முட்டையும் நல்லெண்ணெயும் நான் வெஜிடேரியன்ஸ் கொடுப்பாங்க, அண்டு உளுந்து வந்து ரொம்ப இடுப்புக்கு வலு அப்படின்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி ருதுவானா அப்பா அம்மாமார்கள் வந்து வெளியில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க, சொந்தக்காரங்களுக்கு தெரியறதே கிடையாது. சரி, இன்றைக்கி வந்து காலகட்டம் வளர்ந்துருச்சு, சொல்லாதீங்க. பட் உங்கள் பிள்ளைகளுக்காவது அதை செய்யலாம்ல. எதுக்காக சொந்தக்காரங்களுக்கு சொல்லி, எதுக்காக சொந்தக்காரர்களை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு எல்லாம் பண்ணுறோம்? நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஏய் இந்த மாதிரி பண்ணு, உன் பொண்ணுக்கு நல்லது, இதை நீ செஞ்சேன்னா அவளுக்கு இடுப்புக்கு வலுவாகும்னு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் வந்து உளுந்து களி செய்யறதோ, அந்த பொண்ணுக்கு என்ன செய்யறதோ, புட்டு சுற்றுறதோ எல்லாம் அவங்க செஞ்சாங்க. அவங்க வரும்போது நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி யாரும் வேண்டாம், நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் வீட்டு விஷயங்கள் சொல்லித்தரதுக்கு ஆளே கிடையாது. அப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை, உங்கள் குழந்தைங்களுக்கு ஒன்றுனா இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ யூடியூப்பில் சொல்கிற எல்லாருமே கரெக்டான விஷயங்கள் சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுலேயும் நம்ம பார்த்து ஏமாற தான் செய்வோம். ஸோ நம்ம வீட்டு விஷயங்களை நம்ம வீட்டு பெரியவங்கள்ட்ட தெரிஞ்சு நமக்கு வீ வ நம்மளுடைய வழிமுறைகள், நம்மளுடைய வீட்டு வழிமுறைகளை நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட த கேட்டுக்கிட்டால் தான் தெரியும். அதனால் அந்த மாதிரி கேட்டு உங்கள் பிள்ளைங்களுக்காக செய்யுங்க, எந்த விதமான பாதிப்பும் வராது.
சிறப்பு மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. நல்ல ஒரு தகவல். நன்றி மேம்.
நன்றி நன்றி.